ஒன்றுக்கு ரெண்டு பொம்பளை ஆளுக வீட்டில் இருக்காளுக. இருந்தாலும் இந்த வயசானவ தானே எல்லா வேலையும் செய்ய வேண்டியதா இருக்கு. எங்க போறோம் எங்க வரோங்கிற ஒரு வார்த்தை சொல்றது இல்ல. எனக்கு என்னன்னு இவ பாட்டுக்கு கிளம்பி டீ டக்கான்னு போயிடுவா. ஏற்கனவே சின்னது ஒன்று வீட்டை விட்டு விட்டா போதுன்னு ஓடி போயிருச்சு. இந்த பெருசும் எனக்கு என்னன்னு தெரியுது. மாட்டுக்கு தீனியை மட்டும் வச்சுட்டு போனா போதுமா? கூட்டி பெருக்கி சுத்தமா வைக்கிறது இல்லை இடத்தெல்லாம். அவ இருந்தா செய்வா, இல்லைங்களே. இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சுட்டு போக வேண்டியதானே. எல்லாத்தையும் விட்டுட்டு போட்டதை போட்டபடியே போட்டுட்டு அப்படி என்ன வேலைன்னு தெரியல. அவசரம், எல்லாத்துலேயும் அவசரம். நாய் வாய் வச்ச மாதிரி பாதி வேலையில விட்டுட்டு போயிருக்கா. வரட்டும், வந்தது என்னன்னு கேட்கறேன். அவ தான் போயிட்டா. சரி, அம்மாளுக்கு உதவியா நம்மளாவது கூட மாட இருப்போம்னு இவ ஒருத்தி இருக்காளே வீட்டுல, ஏதாவது செய்யறாள. எப்ப பாரு பொழுதனைக்கு போனை நோண்டிக்கிட்டு சுத்தி சுத்தி வாரா. எம்மா இவளெல்லாம் எப்படி மாமியா வச்சு மேய்க்கிறாளோ தெரியல. புருஷன் நாலு காசு சம்பாதிக்க போறதுக்கு எப்படி சம்பாதிச்சு கொண்டு வந்து கையில கொடுத்தா இவளெல்லாம் கையில பிடிக்க முடியாது. அம்மா நீ இங்கே தான் இருக்கியா? ஆமாண்டி. ஏண்டி பொழுதனைக்கு வீட்டுல சும்மா தானே உட்காந்து போனை நோண்டிக்கிட்டு கிடக்க? இந்த கொட்டாந்தரையை வந்து கொஞ்சம் கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ண வேண்டியதானே. தொழுவத்தை பாரு எப்படி கிடக்குன்னு. நம்ம இருக்க இடத்த எப்படி கூட்டி பெருக்கி வச்சுக்கிறோமோ அப்படி தானடி மாடு இருக்க இடத்தையும் நம்ம சுத்தமா வச்சுக்கணும். ஏமா பிறந்த வீட்டுக்கு வந்தா இப்படிலாம் வேலை சொல்லுவியா? அங்கெல்லாம் போய் பாரு, எல்லாரும் வந்த மகளை எப்படி வச்சு தாங்குறாங்கன்னு. நீ தான் அதை செய் இதை செய்யு என்ன போயாம வேலை வாங்குற. சரியா போச்சு போ. ஏண்டி உன்னை என்ன எல்லா வேலையுமா செய்யுங்கிறேன்? ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இருந்தேன்னா சரி பரவாயில்லன்னு நம்ம வேலையெல்லாம் பார்த்துக்கலாம். நீ மாசக்கணக்கில் இங்கே தானே இருக்க, ரெண்டு மூணு வேலை செஞ்சாதான் என்ன? அப்பதானே உன் அன்னைக்கும் உன்னை பற்றி ஒரு நல்ல எண்ணம் வரும். அவளே எல்லா வேலையும் செய்யறாள் பாரு, அவ இல்லாத நேரம் அப்பயாவது நீ செய்யலாம்ல. இப்பயும் கழுத நான் தான் கடந்து செய்ய வேண்டியதா இருக்கு. சும்மா நொய்யு நொய்யுங்காதம்மா, மூட ஸ்பாயில் பண்ணாத. இந்த பட்டிக்காட்டில் வந்து வாழணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? நான் என் மாமியார் வீட்டில் நல்லா சம்முன்னு சொகுசா சீமையில வாழ்ந்துட்டு இருந்தேன். தேவையில்லாம இங்கே வந்து சீப்பட வேண்டியதெல்லாம் இருக்கு. எல்லாம் உனக்காக தான் வந்தோம். ஆனா நீயே எதையும் புரிஞ்சுக்காம பேசுற. அடி நானா உன்னை வான வெத்தலை பார்க்க வச்சு அழைச்சேன்? என்னம்மா அப்ப போன்னு சொல்றியா? அடி நான் எங்கடி அப்படி சொன்னேன்? உன்னை நான் வானுன்னு சொல்லல போகணும்னு சொல்லல, உன் விருப்பம் போல இரு. யார் இப்ப வேணான்னா? மாப்பிள்ளை சம்பளம் வாங்குற நேரம் எதுவும் சண்டை எடுத்துக்கிட்டு தெரியாத. சரி சரி அதெல்லாம் விடு. எனக்கு ஒரு 2000 ரூபா 2000 ருபீஸ் கொடு. 2000மா? அது எதுக்குடி? எம்மா என்ன இப்படி வாயை பொளக்குற? பார்லருக்கு போய் ரொம்ப நாள் ஆகுதுமா. இன்னைக்கு பார்லர் போய் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பண்ணிட்டு வரணும். முகம்லாம் பாரு ரொம்ப டேர்ன் ஆயிடுச்சு. நான் பார்லர் போயிட்டு வந்தாதான் கொஞ்சமாவது பிரைட்டா இருப்பேன். ஏண்டி மூஞ்சில கொஞ்சம் கடலமாவையும் பைத்தமாவையும் போட்டு தேயிடி, நல்லா தான் இருக்கும். அதுக்கு போய் 2000 கொடுப்பியாக்கும்? எம்மா எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்கோமா. அவருக்கு கொடுக்கறது எனக்கு கொடுக்கறது எல்லாத்தையும் கணக்கில் வச்சுக்கோ. அவருக்கு மட்டும் சம்பளம் வரட்டும், மொத்தமாக உன்ட்ட கொடுத்துட்றோம். ஏண்டி யாருடி இப்போ கணக்கு கேட்டா? இல்லை திருப்பி கொடுன்னு யார் சொன்னா? அதெல்லாம் இல்லடி, 2000 ரூபாய் செலவு பண்ணணுமான்னு கேட்டேன். ஏம்மா நீ தான் இப்பெல்லாம் கேள்வி கேட்குற. நான் மட்டும் எங்கள் அத்தை வீட்டில் இருந்தேன்னு வையேன், எங்கள் மாமியார் கேட்காமையே இதுக்கெல்லாம் காசு கொடுத்து உன்னை நீட்டாக வச்சுக்கோ மேக்கப் பண்ணிக்கோன்னு சொல்லுவாங்க. அவரும் அப்படிதான்.
எதுக்கு வேணாலும் கேட்பாரு, அவங்க எடுத்து எடுத்து கொடுப்பாங்க. ஒன்ன மாதிரிலாம் கேள்வி கேட்க மாட்டாங்கம்மா. எனக்கே இப்பெல்லாம் செம அங்கேயே இருந்திருக்கலாமோன்னு தோணுது. ச்சே. அடி அடி, என்னடி இது? இதுக்கு போய் இப்படிலாம் கோச்சுக்கிற? நீ ஏன் இப்படி கோச்சுக்கிட்ட மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு? உங்க அத்தை கோடீஸ்வரி, கேட்க கேட்க எடுத்து கொடுப்பாங்க. அவங்க கையில கொத்து சாவியும் பிடியும் இருக்கு. நான் இங்கே அப்படி அடி, நானே அப்படி இப்படி சேர்த்து நம்ம குடும்பம் இருக்க நிலமை உனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். பொசுக்குன்னு 2000 ரூபாங்கிறது பெருசாலடி இருக்கு. இப்போ தரியா இல்லையாம்மா? ஒரு 2000 ரூபாய்க்கு எம்பிட்டு தூரம் பேசுற? ச்சே, என் புருஷன் மட்டும் வரட்டும், சம்பள தேதி அன்னைக்கு மொத்த பணத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்றோம். சரிடி சரிடி, கோவப்படாத. போ போய் என் பீரோல ஒரு குட்டி டப்பால வச்சிருக்கேன், அதில் பார்த்துட்டு 2000 ரூபா மட்டும் எடுத்துக்கிடி, மிச்சம் 5000 ரூபாவை அங்கேயே வச்சிரு. ஓ, அம்மா 7000 ரூபா வரைக்கும் வச்சிருந்துச்சா? சே, தெரிஞ்சிருந்தா மொத்தத்தையும் கேட்டிருக்கலாம். இப்பயே எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாதான் அந்த மனுஷனுக்கு வேலை போன விஷயம் தெரிஞ்சுச்சுன்னா நமக்கு ஒன்றும் கிடைக்காது. இப்படியே மெயின்டைன் பண்ணி எல்லாத்தையும் வாங்கிக்கடி. என்னடி தனியாக யோசிக்கிறவ? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. சரி, வெளியே போறேனே, உனக்கு ஏதாவது வேணுமா சொல்லி வாங்கிட்டு வந்துடுறேன். யாத்தி, எனக்கு ஒன்றும் வேணாம். நீயாவது 2000 ரூபாயில கொஞ்சம் மிச்சம் முடிச்சு ஏதாவது சாப்பிட்டுட்டாவது வா. நீ பாட்டுக்கு 2000 ரூபாயும் தூக்கி அந்த முடியை நீட்டுறவள்கிட்ட கொடுத்துட்டு வந்துடாத. முடியை நீட்டுறவளா? அது யாருமா? அதாண்டி போனவன் முடியெல்லாம் என்னென்னமோ பண்ணி விடுவாங்களே, அதை தான் சொல்றேன். ஓ, பியூட்டிஷியனை சொல்றியா? ஆமா, என்னம்மா பண்ணி தொலை, இருக்கிற மூஞ்ச கெடுத்துக்காம இருந்த சரி போ. ஆ சரிம்மா சரிம்மா. எப்பா 2000 ரூபாய்க்கு இந்த பேச்சு விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சு விளக்க மாத்த எடுத்து விரவி விட்டுரும் ஆத்தா. தெரியாம நான் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே நிம்மி. என்ன இவ புருஷன் லட்சத்துல சம்பாதிக்க போறாருன்னு இப்படியா தாம் தூம்னு செலவு பண்றது? கொஞ்சம் ஆத்துல போட்டாலும் அளந்து போட வேணாமா? இவளுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லி பொறுமையாக தான் புரிய வைக்கணும். சட்டு சட்டுன்னு கோவம் வருது. கோவம் வந்து மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லிட போறா. இவ கோவம் நமக்கு தெரியும், மற்றவங்க புரிஞ்சு நடந்துக்குவாங்களா? மாப்பிள்ளை கிட்ட கொஞ்சம் அனுசரிச்சு பொறுமையா பக்குவமா நடந்துக்க சொல்லணும். அம்மா, காலேஜுக்கு போயிட்டு வரட்டுமா? ஏண்டி கல்யாணத்துக்கு நாள் குறிச்சாச்சு, இன்னும் இப்படியே இருக்க பாரு. கழுத்துல ஒரு செயினை போடலாம், கையில நாலு வளையல் எடுத்து போடணும், கழுத்துல கையில காலில் மூக்குல எல்லாம் இருந்தா தானே பார்க்க லட்சணமா இருக்கும். எம்மா காலேஜுக்கு தானே போறேன், எதுக்கு இதெல்லாம்? ஆமா, எது எடுத்தாலும் வேணாம் வேணாம்னு சொல்லக்கூடாதுடி. பொட்டை புள்ள எல்லாத்தையும் போட்டிருந்தா தானே நல்லது. கல்யாணத்துக்கு தேதி வச்சதுக்கப்புறம் எல்லாம் போட்டுக்கணும்டி. தலை நிறைய பூவை வச்சு, கழுத்து நிறைய செயினை போட்டு, கையில நாலு கண்ணாடி வளையல் எடுத்து போட்டு, காலில் கொலுசையும் எடுத்து போடு. அப்பதான் பார்க்க நல்லா லட்சணமா இருக்கும். <laughs> இப்படி எல்லாம் போனா காலேஜ்ல எல்லாம் என்ன கிண்டல் பண்ணுவாங்க. ஆமா பாடி, இதுக்கெல்லாம் தான் அவங்க காலேஜ்ல கிண்டல் பண்ண போறாங்களா? கிண்டலு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த காலத்துல இப்படிலாம் பண்ணிட்டு வந்தா தாண்டி பொண்ணு பொண்ணு மாதிரி இருக்கும். இப்போதான் நீங்க எல்லாம் பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு கையில காதுல மூக்குலன்னு ஒன்றும் கிடையாது. பொட்டு வச்சிருக்காளாம் பாரு, பொட்டு ஏதோ கொசு வந்து நெத்தியில உக்காந்த மாதிரி டப்புன்னு அடிக்கலாம் போல இருக்கு. ஏம்மா அப்புறம் என்ன, ஒரு ரூபா காயின் சைஸ்க்கா வச்சுட்டு போக முடியும்? அடியாத்தி எப்படி கூட கூட பேசுற பத்தியா? நாங்களே எங்க அம்மா கிட்ட இப்படியெல்லாம் பேசியிருந்தோம்னு வையேன், வாயில உலக்கைய விட்டு ஆட்டியிருப்பாங்க ஆட்டி. நீங்கங்கிற வாசி இப்படி பேசிட்டு இருக்கீங்க. உங்க அக்கா மல்லிகா பத்தியா எந்த வயசுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு எப்படி இருக்கான்னு. நீ ஏன்னா காலேஜுக்கு போற, படிக்கிற, நாலு எழுத்து கத்துக்கிறியேன்னு விட்டா நீ என்னன்னா இப்படி பாயிண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு தெரியற.
சரிம்மா சரிம்மா, விடு. என்ன இங்கே ஒரே அட்வைஸ் மழை தான் போல. வா அனிதா, நீ அது கொஞ்சம் எடுத்து சொல்லு. நாளை பின்ன கல்யாணம் ஆகி இப்படியே மாமியார் வீட்டில் போய் இருந்தா பொழைக்க முடியுமா? கழுத்துல கையில காலில் எல்லாம் நாலு போட்டிருந்தா தானே அவளுக்கும் பழகும். எடுத்து சொன்னா எங்க கேட்குறா? அத்தை, அதெல்லாம் இந்த காலத்துல யாரும் அப்படிலாம் இருக்க சொல்றது இல்ல அத்தை. இப்போ நீங்க பாருங்க, என்ன ஃப்ரீயா தானே விட்டுருக்கீங்க. நான் என் இஷ்டம் போல தானே இருக்கேன். அது சரி, நீ என் மருமக, நீ எப்படி இருந்தாலும் எனக்கு ஓகே தான். ஆனா இவ போற இடத்துல அப்படி இருக்குமா? ஏம்மா, நீ அண்ணியை நல்லா தானே பாத்துக்கிற, அப்ப என் மாமியாரும் என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அடியே, அப்படி சொல்லலைன்னா சந்தோஷம் தான். இருந்தாலும் கழுத்துல ஏதோ சின்னதாக ஒரு செயினோ, கையில் ஒரு வளையலோ, காலில் ஒரு சன்னமாக ஒரு கொலுசாவது போட்டு கட்டியே. தேதி குறிச்சதுக்கப்புறம் இப்படி மொட்டையா சுத்தினா நல்லா இருக்காது. இல்லை, அத்தை சொல்றது ஒரு வகையில வாஸ்தவம் தான். இதெல்லாம் போட்டிருந்தாதான் பொண்ணா கலையா லட்சணமா இருக்க முடியும். சரி அண்ணி, அப்போ நாளையிலேருந்து வேணா சின்னதாக ஒரு செயினும் ரெண்டு வளையலும் வேணா போட்டுட்டு போறேன். பாத்தியா இவள, இம்புட்டு நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒன்றுத்துக்கும் மசப்படலை. அண்ணி வந்து ஒரு வார்த்தை சொன்னோன்னே கேட்குறாளாமா. எம்மா, ரெண்டு பேர் சொன்னதுக்கும் சேர்த்து தான் கேட்குறேன். சரிடி சரிடி, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. அம்மா அம்மா, அட வாயா அரவிந்து, வா வா வா. என்னங்க முகல்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு? அதான் கல்யாணத்துக்கு லோன் அப்ளை பண்ணியிருந்தேன்ல, லோன் அமௌண்ட் சாங்ஷன் ஆயிருச்சு. இந்த வாரத்தில் என்னைக்கு வேணா நம்ம போய் நகை எடுத்துட்டு வரலாம். என்னம்மா சொல்றீங்க? ஓ அப்படியாப்பா, ரொம்ப சந்தோஷம். நானே நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன், தேதி நெருங்கிக்கிட்டே இருக்கு. மல்லிகாவும் மாப்பிள்ளையும் வேற சொல்லிட்டு போனாங்க, நகை எடுக்கிறப்ப சொல்லுங்க நாங்களும் சேர்த்து வரோம், எல்லா நகையும் சேர்த்து எடுத்துடலான்னு. அதுக்கு தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். பணம் வந்துருச்சுன்னா போய் எடுத்துடலாம்ப்பா. சரிம்மா, அப்போ இந்த வாரத்துலேயே நீங்கள் ஒரு நல்ல நாளாக சொல்லுங்கள், நானும் கம்பெனில இருந்து பர்மிஷன் போட்டுட்டு வந்துடுறேன். அனிதா, நீயும் போட்டுறீல? நான் எதுக்கு தேவையில்லாம, நீங்களாம் போய் எடுத்துட்டு வாங்க. என்னம்மா இது, யார் வீட்டு விசேஷமாங்கிற மாதிரி பட்டுப்படாமல் பேசிட்டு இருக்கவ? வா நாத்தனாருக்கு விசேஷம், நீ தானே முன்ன வந்து செய்யணும். இல்லத்த இருக்கட்டும், நீங்க இருந்தா தான் நீ சரி வரும். உங்களுக்கு தான் இந்த காலத்து ட்ரெண்ட் எல்லாம் தெரியும், நீங்க தான் நல்லா பார்த்து செலக்ட் பண்ணுவீங்க. ஏங்க மொத்தமாக லோன் எவ்வளோ போட்டிருக்கீங்க? லோன் ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் போட்டிருக்கேம்மா. ஏங்க எப்படி பார்த்தாலும் அதில் ஒரு 6-5 பவுன் தானே எடுக்க முடியும். ஆமாம்மா அனிதா, அதை எடுத்து போதும். பாக்கி நகையெல்லாம் வீட்டில் இருக்கு, அதெல்லாம் கொஞ்சம் பழைய நகை, அதான் அதெல்லாம் போட்டுட்டு மேற்கொண்டு முல்லைக்கு பிடிச்ச மாதிரி நகை எடுத்துக்கலான்னு பார்க்குறோம். ஓ அப்படியா, அப்போ சரி சரி சரி, நானும் வரேன். இல்லை இந்த வாரத்தில் ஒரு நாள் நீயும் லீவ் போட்டுக்கிறியா? என்னைக்குன்னு பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோம். லீவ் போட்டு நீயும் வந்துரு. நான் எதுக்குனே, அதான் அண்ணி அக்காலாம் போகிறாங்களே, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு வரட்டும், எனக்கு அது ஓகே தான். இல்லைப்பா நீயும் வா, இந்த காலத்து டேஸ்ட்டு உங்களுக்கு தானே தெரியும். ஆயிரமே அண்ணி அக்காலும் போனாலும் போட்டுக்க போகிறது நீ தானே, உனக்கு பிடிச்ச மாதிரி 4 நகை இருந்தால் தான் நல்லா இருக்கும். அதனால நீ கண்டிப்பாக வரணும். ஆ வா அக்கா, போயிட்டு வந்துடுவோம். அக்கா வீட்டுக்கும் போய் ரொம்ப நாள் ஆச்சு. அக்காலும் உனக்கு எதுவும் விருந்தாக்கி போடணும்னு சொல்கிறா, அதனால நாங்கள் போயிட்டு நகை எடுத்துகிட்டு வந்துடுறோம். நீ 2 நாள் இருந்துட்டு வா. கல்யாணத்துக்கு முன்னாடியே போய் தங்கினா தானே உண்டு, அதுக்கப்புறம் போயிட்டு வரலாம் முடியாது பார்த்துக்க. ஆ சரிம்மா, காலேஜ்லேயே லீவு சொல்லிட்டு வந்துரு. ஆ சரி, இப்போ நான் கிளம்பட்டுமா? ஆ போயிட்டு வா. வரேனே. உள்ள முகத்தில் கல்யாணங்கள்லாம் வந்துருச்சுமா. சரி, வரிசையாக ஒவ்வொரு வேலையும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிருவோமா? ஆ சரியா சரியா, நீ உட்காரு, குடிக்க உனக்கு கொஞ்சம் மோர் எடுத்துட்டு வரேன். ஆ அப்பாடா, நல்ல வேலை. நான் கூட 25 பவுன் நம்ம தான் போடணும்னு நினச்சேன். வீட்டில் நகை இருக்காமல, பிரச்சனை இல்லை.
எப்பா மழை அடிச்ச மாதிரி வயிறு வேற பசி எடுத்துக்குது. ஒரு வெட்டு வெட்டுவா. இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன?
நிஜமாவே நீ அவரை தான் சொல்றியாயா?
அக்கா, நிஜம்தான். இப்போ நிக்கிறோம்ல, இந்த பெஞ்சில தான் எப்பவுமே படுத்து தூங்குவாரு. இன்னைக்கு தான் ரெண்டு பெஞ்சு தள்ளி படுத்திருக்காரு. வாங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
தம்பி, உன்னை நம்பலாமா? பார்க்ல யாருமே உனக்கு தெரியலங்கிறாங்களே.
பார்க்கு போறவங்க வரவங்க போறவங்க. நான் தினைக்கும் இங்க தானே சுத்திட்டு இருக்கேன். எனக்கு அவரை நல்லா தெரியும். நீங்க வாங்க, நான் காட்டுறேன். இன்னைக்கு உங்க ரெண்டு பேரையும் மீட் பண்ண வைக்கிறது என் வேலை. நீங்க வாங்க.
அக்கா, இந்த பையன் நிஜமாதான் சொல்றானா இல்ல நம்மள சுத்தல்ல விடுறானா? என்னமோடி, இம்புட்டு தூரம் வந்தாச்சு, இந்த ஒன்னையும் பார்த்துட்டு போயிருமா? வா. சரிக்கா.
அடடடடடடடா, பிரியாணினா இது இல்லை பிரியாணி. அவிச்ச மட்டைய மேல மேல ரெண்டு வச்சிருக்காங்களே, இதுல லெக்கு பீஸ் வேற. கோபாலு, அலமேலு அத்தை இருக்கிற வரைக்கும் உன்னை யாரால அசைச்சுக்க முடியாதுடா. நீ சொல்றதெல்லாம் நம்புது கிளவி. எப்பா காலங்காத்தாலே எந்திரிச்சு கடைக்கு போய் கறியை வாங்கிட்டு வந்து பிரியாணி ஆக்கியிருக்கே, சும்மா சொல்லக்கூடாது. அப்பா சட்டு புட்டுன்னு சாப்பிட்றா. மொத்தமா முடிக்கவே மணி 3 ஆயிடும் போலயே.
அடப்பாவி, ஏக்கா இது கோபால் தானே? அவனே தான்டி. எப்படி உட்காந்து வெளுத்து வாங்கிட்டு இருக்கான் பாரு. இவனை இப்படியே விடக்கூடாதுக்கா. இப்படி தைரியம் இருந்தா வீட்டுல இருக்க எல்லாரையும் ஏமாத்திட்டு வந்து பார்க்ல உட்காந்து இப்படி கறி விருந்து சாப்பிடுவான். இருக்கு இவனுக்கு.
அட வாப்பா, என்ன மறுபடியும் காசை கேட்க வந்துட்டியா? பேசாம காசுக்கு பதிலாக 2 லெக் பீஸ் எடுத்து சாப்பிடு. உன் பொரிக்கும் இந்த லெக் பீஸ்க்கும் சரியா போச்சு. சரியா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம். உங்களுக்கும் சேர்த்து அவங்க கொடுத்துட்டாங்க காசு.
எவங்க?
உங்க சொந்தக்காரங்களாமே. உங்களுக்கு சர்ப்ரைஸா வந்திருக்காங்க. கொஞ்சம் திரும்பி பாருங்க.
யாரு?
பாருங்கண்ணே, நான் தான் கூட்டிட்டு வந்தேன். நீங்க மட்டும் அவங்கள பாத்தீங்க, சந்தோஷத்துல என்ன கட்டி பிடிச்சி முத்தமே கொடுத்துருவீங்க. பாருங்க.
அப்படி யாரை கூட்டிட்டு வந்த? ஒரு வேளை சேகரா இருக்கும். நீங்களா?
நாங்களே தான்.
என்ன, நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு சந்தோஷமா? நான் தான் உங்களை இங்க கூட்டிட்டு வந்தேன்.
அடேய், உன்னை இன்னைக்கு பொழக்காம விட மாட்டேன்டா.
என்ன அண்ணன் கோவப்படுறாரு? எஸ்கேப்.